வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். வைத்தீஸ்வரன் கோயில் அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமாரர்கள் தத்துவ வரிசைப்படி பாடல் 780 எத்தனை கோடி கோடி என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் தலத்து திருப்புகழுக்கான இசை வடித்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வைத்தீஸ்வரன் கோயில் அமர் பெருமாள் புள்ளிருக்கு வேளூர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தத்தன தான தான தத்தன தான தான தத்தன தான தான தனதான. எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது இனிமேல் இனிமேல். யோசித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்தமதாடும் ஆறு முகவோனே. நிஷ்கல ரூபர் பாதி பச்சுரு ஆன மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயிர தலை மீது பீறு பத்திரபாத நீல மயில் வீரா நீலமயில் வீரா. பச்சிள பூக பாழை செக்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது இனிமேல். யோசித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் ஆயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்தமதாடும் ஆறு முகவோனே. நிஷ்கள ரூபர் பாதி பச்சுரு ஆன மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயிர தலை மீது பீறு பத்திரபாத நீல மயில் வீரா.
பச்சிள பூக பாழை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பைத்தலை நீடும் ஆயிர தலை மீது பீறு பத்திரவாத நீல மயில் வீரா நீலமயில் வீரா பச்சிள பூக பாளை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. இனிமேல் யோசித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில்லாயும் மாயும் அடியேனை சித்தினில்லாடலோடு முத்தமிழ் வானர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நீலமயில் வீரா சித்திர ஞான பாதம் அருள்வாயே. வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே சித்திர ஞான பாதம் அருள்வாயே. முருகா, இனிமேல் யோசித்திடில் சீசி சீச்சி குத்திர மாய மாய சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வானரோது சித்திர ஞானபாதம் அருள்வாயே முருகா. நித்தமும் ஓதுவர்கள் சித்தமை வீடதாக நிர்தமதாடும் ஆறுமுகவோன் நிஷ்கல ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலே சூலபாணி அருள்பாலன் பைத்தலை நீடும் ஆயிர தலை மீது பீறு பத்திரபாத நீலமயில் வீரன் பச்சில பூக பாடை செய்கையில் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். புள்ளிருக்கு வேளூர் பெருமாள் சிங்கார வேலவரின் திருப்பாதம் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். பழனி பெருமாளுக்கு அரோகர அரோகர அரோ முருகாசனம்.